வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. நமது சமையல் அறையில உள்ள பொருட்கள்ல மருத்துவ குணம் நிறைஞ்ச ஓர் அற்புத பொருள் தான் மஞ்சள். இந்த மஞ்சளை அன்றாட உணவுல சேர்ப்பதால ஏராளமான ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்குது. அதோட இது ஓர் அழகு பராமரிப்பு பொருளாகவும் பழங்காலத்துல இருந்து பயன்படுத்தப்பட்டும் வருது. மஞ்சளை உணவுல சேர்ப்பதால மட்டும் இல்லாம அதனை கண்களை சுற்றி தடவுவதன் மூலமா நன்மைகள் கிடைக்குது. இப்போது அந்த மஞ்சளை எப்படி பேஸ்ட் செய்து கண்களை சுற்றி தடவுவதால கிடைக்கிற நன்மைகள் குறித்தும் அந்த மஞ்சள் பேஸ்டை எப்படி தயாரிப்பது என்பது குறித்தும் நாங்க பார்க்க போறோம். இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா மஞ்சள் தூள் சிறிது, அன்னாசி ஜூஸ் சிறிது. மஞ்சள் தூளை அன்னாசி சாறு சேர்த்து பேஸ்ட் செய்து கண்களை சுற்றி தடவி பத்து நிமிடம் கழிச்சு கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தா கண்களை சுற்றியுள்ள கருவளையங்கள் மாயமா மறைவதோட மட்டும் இல்லாம கண்களை சுற்றி இரத்த ஓட்டம் அதிகரித்து கண்களின் ஆரோக்கியமும் மேம்படுது. இப்போது மஞ்சளை வேறு எப்படி தயாரிச்சு குடிச்சா உடலோட பல்வேறு பிரச்சனையை தடுக்கலாம் என்பதை பற்றி நாங்க பார்க்க போறோம். இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா பால் ஒரு கப், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், தேன் ஒரு ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் அரை ஸ்பூன், பொடித்த ஏலக்காய் ஒன்று, பட்டை ஒரு சிறிய துண்டு. முதல்ல பாலை சூடேற்றி அதோட ஏலக்காய், பட்டை ஆகியவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். பிறகு அதோட மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தேங்காய் எண்ணெய், தேன் சேர்த்து தொடர்ந்து கிளறி விட்டு இறக்க வேண்டும். பிறகு அதனை வடிகட்டி கண்கள்ல மேல் மற்றும் கீழ் பகுதியில தடவி ஐந்து தொடக்கம் எட்டு நிமிடம் நன்கு காய வச்சு பிறகு கழுவ வேண்டும். இந்த கலவை தலைவலி, வயிற்றுப்போக்கு, சளி, வயிற்றுப்புழு பிரச்சனை, வைரஸ் தொற்றுக்கள், சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீரக தொற்றுக்களை சரி செய்ய உதவுது. மேலும் இந்த கலவை அலர்ஜியால் ஏற்படும் மூட்டு மற்றும் தசை வலிகளை போக்கும் சக்தி கொண்டது. இப்போது மஞ்சளோட இதர நன்மைகளை பத்தி நாங்க பார்க்க போறோம். மஞ்சள் ப்ரீ டாரிக்கல்களை நடுநிலைப்படுத்தும் திறன் கொண்டவை மற்றும் உடலில் உள்ள செல்களை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ளும். மேலும் இது புற்றுநோயை உருவாக்கத்துடன் தொடர்புடைய நொதிகளை தடுக்கவும் செய்யுது. மஞ்சள் மூளையின் ஆரோக்கியம் மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. மேலும் இது மூளையில் அமிலாய்டு உருவாவதை நீக்கி அல்சைமர் நோய் வருவதை தடுக்குது. மஞ்சள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சீரான அளவுல வச்சுக்கொள்ள உதவுது. மஞ்சள்ல உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வலிகள்ல இருந்து விடுவிக்கும் வலி நிவாரணி போன்று செயற்படுங்க.
மஞ்சள் பித்த உற்பத்தியை தூண்ட உதவி வயிற்று உப்சம், வாய்வு தொல்லை போன்றவற்றை குறைக்குது. அதோட மஞ்சள் செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டையும் மேம்படுத்த உதவுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.